ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னடா தமிழ் படத்துக்கெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் போடுறேன்னு கேட்காதீங்க. நான் நிறைய சேனல்ல செக் பண்ண எல்லாருமே தமிழ் படத்தை போட்டு அதையும் நல்லா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நம்ம சேனல்லையும் ரெகுலரா வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாலும் செத்த போன மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. சரி ஓகே, ரீசெண்டா ரிலீஸ் ஆன தமிழ் படத்தையாவது போடலாம் அப்படின்ட்டு தான் நான் இன்னைக்கு ஒரு புது படத்தை கொண்டு வந்திருக்கேன். நீங்க தமிழ்நாட்டிலேயே பார்த்துருப்பீங்க இன்னைக்கு நம்ம என்ன படம் பார்க்க போறோம் அப்படின்னு. நம்ம சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா நடிச்சு சுதா கொங்கராவோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன படம் தான் Parasakthi. இன்னைக்கு இந்த படத்தை தான் நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன்லைன் பத்தி பார்க்கணும்னா, இது என்னதான் இந்த படத்துல வர்றது எல்லாமே கற்பனை அப்படின்னு சொன்னாலும் அவங்க எடுத்துக்கிட்ட அந்த சப்ஜெக்ட் வந்து உண்மையிலே நடந்த ஒரு ஹிஸ்டரி. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்துல இந்தி திணிப்புக்கு எதிராக நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஏகப்பட்ட மாணவர்கள் போராடி இருக்காங்க. அதுல நிறைய பேர் உயிர் தியாகமும் செஞ்சிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ Parasakthi படத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த படத்தை முடிஞ்ச அளவு தேட்டர்ல போய் பாருங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. சோ இந்த படத்துக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் ஷேர் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபுமே பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சா ஏதோ ஹைப் பண்ற ஒரு பட்டன் இருக்குதான், அதையுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Welcome to film bundle. படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தாங்க ஸ்டார்ட் ஆகுது. அப்ப திருச்சிராப்பள்ளியை நோக்கி ஒரு ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கும் போது அந்த ட்ரெயின்ல நிறைய அரசியல்வாதிகளும் வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற பொலிட்டிஷியனுக்கு எல்லாமே ப்ரொடெக்ஷன் கொடுக்கிற விதமா ஒரு சுப்பீரியரான ஆபீசரையும் போட்டிருக்காங்க. அந்த ஆபீசரா தான் நம்ம ரவிமோகனும் இருக்கிறாரு. அவரோட பேரு திரு. அப்போ வந்துகிட்டு இருக்கிற அந்த ட்ரெயினை நிறுத்துறதுக்காக நம்ம சிவகார்த்திகேயனும் நடு ட்ராக்ல நின்னுகிட்டு இருக்காரு. அவரோட பேரு செழியன். ஷார்ட்டா சேன்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. அப்ப எல்லாம் ஓகே தானன்ட்டு திருவும் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அவரு எல்லாம் ஓகே தான் சார், பயப்படுற மாதிரி எதுவும் இல்ல, பாதுகாப்பா தான் இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த ட்ரெயினோட இன்ஜின் டிரைவரும் ஆரன் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப அங்க எவனோ ட்ராக்ல நின்னுகிட்டு இருக்கிறான், அவன் நவர்ற மாதிரி தெரியல அப்படின்னு ட்ரெயினையும் ஸ்டாப் பண்ணிடுறாரு. அப்ப என்னமோ சரியில்லை, எதுக்காக இந்த இடத்துல ட்ரெயின் நிக்குதுன்னு இப்ப ரவிமோகனுக்கும் தெரியாம இருந்துகிட்டு இருக்கும் போது அப்ப நம்ம ஹீரோவான செழியன் தலைமையில அங்க வந்த நூத்துக்கணக்கான ஸ்டூடெண்ட்டும் அந்த ட்ரெயின்ல இருக்கிற எல்லா பொதுமக்களையும் கீழே இறக்கி விட்டு அந்த ட்ரெயினையுமே கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வந்த ஸ்டூடெண்ட்ல மேஜர்னு ஒருத்தரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ மேஜராடா அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு நாள் இந்த மேஜரை பார்த்து நீங்களா சல்யூட் அடிப்பீங்கடா அப்படின்னு எல்லா மக்களையுமே இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. அப்ப யாரா நீங்க, எவ்வளவு தைரியம்டா அப்படின்னு இப்ப ரவிமோகனும் கோவத்தோட வந்துகிட்டு இருக்காரு. அப்ப ட்ரெயின்ல இருக்கிற பொதுமக்களை இறக்கி விட்டதுக்கு அப்புறம் அந்த பெட்டிகளையும் கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வந்த திருக்கும் சேக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம சே வந்து முகத்தை மூடிக்கிட்டு இருக்கிறதுனால அதை கல்லாட்ட தான் திருவும் பாக்குறாரு. ஆனா சே வந்து திருவை போட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு இடக்கல்ல வச்சு திருவோட விரலையுமே உடச்சு விட்டுடுறாரு. அப்போ ஓகே, வந்த வேலை முடிஞ்சு, யாரும் போலீஸ் கிட்ட மாட்டிடாதீங்கடா அப்படின்னு நம்ம சேவோட சேர்ந்து எல்லாருமே தப்பிக்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் திரு கையில கட்டுலாம் போட்டுக்கிட்டு பிஎம் பாக்குறதுக்காக வந்திருக்காரு. கூடவே இன்டெலிஜென்ட் ஆபீசரும் வந்திருக்காரு. அப்ப இது எல்லாமே எதிர்கட்சியோட சதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது நம்ம திருவும் இது எதிர்கட்சியில யாரும் பண்ணல, இதை பண்ணது ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு நியூஸ் பேப்பரை பிஎம் முன்னாடி காமிக்கிறாங்க. ஒன்னு தமிழ் நியூஸ் பேப்பர், இன்னொன்னு ஹிந்தி நியூஸ் பேப்பர். அந்த ஹிந்தி நியூஸ் பேப்பர்ல ரயில்வே வேலைக்கான அந்த விளம்பரமும் அங்க இருக்குது. ஆனா தமிழ் நியூஸ் பேப்பர்ல அதை மென்ஷனே பண்ணல. அப்ப இதனாலதான் ஸ்டூடெண்ட்டும் ரொம்ப கோவப்பட்டு அந்த ட்ரெயினை கொளுத்திருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ உங்களை நம்ம கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது பிஎம்மும் இந்த விஷயத்தெல்லாம் பெருசாக்காதீங்க, அது ஜஸ்ட் ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் மட்டும் சொல்லிக்கிட்டு இந்த கேஸை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு அவரும் போயிடுறாரு. அப்போ பாராளுமன்றத்துல இப்போ பிஎம்ஓ ஒரு ஸ்பீச் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஹிந்தியை எப்போ மத்த மாநிலங்கள் அபிஷியல் லாங்குவேஜை ஏத்துக்கிறீங்களோ அப்பயே அது அபிஷியல் லாங்குவேஜா மாறட்டும், அதுவரை ஹிந்தி ஒரு இணைப்பு மொழியாவே இருக்கட்டும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வரை ஆர்டர் பண்றாரு. அதுக்கு அப்புறமும் அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்கறாரு. அப்ப எதுக்காக சே அந்த ட்ரெயினை கொளுத்துனாரோ அதே மாதிரி இப்போ அடுத்த நாள் நியூஸ் வந்ததுனால சேவும் அவரோட காலேஜ்ல உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்டுமே இதை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த செலிப்ரேஷன் முடிஞ்சு இப்போ எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதுதான் சேக்கு ஒரு அதிர்ச்சியான நியூஸும் வருது. நேற்று ட்ரெயினை கொளுத்துன அந்த நிகழ்வுல நம்ம சேவோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அந்த ட்ரெயின்ல மாட்டி இறந்து போயிருப்பாரு. அப்ப அதை நினைச்சு சேவு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. சே என்னால ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னு. கட் பண்ணா இப்போ அந்த ஆபீசரான திருவை தான் நமக்கு காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அடிச்ச அடியில திருவோட ஒரு விரலைய புடுங்கி எடுத்துட்டாங்க. உங்களோட நரம்பெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால நீங்க இனிமேட்டு துப்பாக்கி சூடு நடத்த முடியாது அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற திருவுமே பயங்கர கோவப்படுறாரு. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னதுன்னா, திருக்கு தமிழனாலே சுத்தமா பிடிக்காது. என்னதான் அவரே ஒரு தமிழனா இருந்தாலும் அவருக்கு தமிழனை கண்டா சுத்தமா பிடிக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தமிழன் தான் திருவோட அம்மாவை ஏமாத்தி குழந்தை கொடுத்துட்டு போயிருப்பான். அந்த குழந்தை தான் திருவும் கூட. அப்போ ஒரு தமிழனால தானே நான் பிறந்தேன், சீ நான் அவமானப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப திருவோட அம்மாவும் என்னதான் சொன்னாலும் அதெல்லாம் அவரு கேட்கவே மாட்டேங்கிறாரு. அதே இந்த பக்கத்துல நம்ம சேவும் ரொம்பவே இப்போ கோபத்துல இருக்காரு. என்னால ஒருத்தன் இறந்து போயிட்டான், இனிமேட்டு புறநானூறு படையே கிடையாது அப்படின்னு. நம்ம சேவோட படையோட பேர் தான் புறநானூறு. இனிமே இங்க யாரும் என்னால சாக கூடாது, புறநானூறு படையில இருந்து இனிமே ஒரு வீரர் கூட சாக கூடாது அப்படின்னு அவர் இந்தியால இருக்கிற எல்லா புறநானூறு படைக்கும் லெட்டர் அனுப்புறதை கிழிச்சு போட்டு கொளுத்திடுறாரு. அப்போ அந்த கொளுத்துன பேப்பரை நமக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் இந்த படத்தோட டைட்டிலையுமே போட்டு ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அப்படியே இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பிரதமர் இறந்து பன்னெண்டு நாள் கழிச்சு தான் நமக்கு காமிக்கிறாங்க. நம்ம சே எந்த ட்ரெயினை கொளுத்துனாரோ அதே ட்ரெயினுக்கு இப்போ கரியள்ளி போடுற வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வேலையை முடிச்சுட்டு இப்ப சேவும் வீட்டுக்கு வந்தா அவருக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டர்ல என்ன இருக்குன்னா, சேக்கு டிடிஆர் வேலையை தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அதுக்கு முதல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ அதை பார்த்து சேவும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கும் போதே சரி ஓகே அந்த ஊர்ல வேலை செய்ய போறோம்னா நம்ம ஹிந்தி கத்துக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. அப்ப நம்ம ஹீரோ இருக்கிற ஆப்போசிட் வீட்டுல தான் நம்ம ஹீரோயினியும் இருக்கிறாங்க. நம்ம ஹீரோயினியோட பேரு ரத்னமாலா. அவங்க வந்து நேஷனல் ரேடியோல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரத்னமாலாவோட அப்பா வந்து அமைச்சரா இருந்துகிட்டு இருக்காரு. அப்ப நம்ம ஹீரோயினிக்கு ஹிந்தி நல்லா தெரியுன்றதுனால அவரோட ஃப்ரெண்டு நீ இவட்டே கத்துக்கலாமே அப்படின்னு கேட்டதுக்கு இவட்ட கத்துக்கணும்னா நான் கத்துக்காமே இருப்பேன் அப்படின்னு கலாய்ச்சி விடுறாரு. அப்ப சரி ஓகே சாப்பாடு போடுங்க எனக்கு பசிக்குதுன்னு நம்ம சேவும் உட்கார்றாரு. அப்போ அவங்க பாட்டி வந்து அவங்க தம்பியை நினைச்சு கத்திக்கிட்டு இருக்கும் போதே இப்போ எதுக்கு நீங்க அவனை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவன் ஒரு நாள் பெரிய ஆளா ஆவான் பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் தம்பிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அப்படியே அடுத்த நாள் இப்ப நம்ம ஹீரோயினும் நேஷனல் ரேடியோக்கு வந்துட்டு அவங்க மைக்ல பேசுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற இடத்த தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அமைச்சர் பொண்ணு அங்க தொடச்சிக்கிட்டு இருக்கே அப்படின்னு இதை பார்த்து அங்க இருக்கிற ஹெட்டும், ஏம்மா நீ இப்படி எல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா உங்க அப்பா என்ன தொடச்சு விட்டுருவாரு, நீ வாமா தைரியமா வந்து மைக்ல பேசுமா அப்படின்னு உட்கார வச்சா நம்ம ஹீரோயின் அவ்வளவு நேரம் சரளமா பேசிக்கிட்டு இருந்தவங்க மைக்னா மட்டும் திக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப ரொம்ப சந்தோஷமா நீ எந்திரிச்சிரு, வேற ஒருத்தவங்க வாசிக்கட்டும் அப்படின்னு நீங்க போய் ஃபர்ஸ்ட் பாத்துக்கிட்டு இருந்த வேலையை பாருங்க அப்படின்னு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்ப நம்ம ஹீரோயினையும் அந்த ஹெட்டோட ரூமுக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ஃபைலையும் பாக்குறாங்க. அந்த ஃபைல்ல என்ன போட்டிருக்குன்னா, ஹிந்தி எல்லாருமே கத்துக்கிறது அவசியம், அதை கட்டாயம் ஒரு அபிஷியல் மொழியை ஆக்கணும் அப்படின்னு நேத்து பாராளுமன்றத்துல ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு போட்டிருக்கு. அதை பார்த்து நம்ம ஹீரோயினி இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போதான் இப்ப சேவோட தம்பியவும் காட்டுறாங்க. தம்பியோட பேரு சின்னதொரை. அப்போ அவர் வந்து என்னடா எப்ப பாரு ஹிந்தி படத்தையே போடுறீங்க, எங்க தமிழ் படத்தை பாருங்கடான்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயினி வந்து என்னடா சின்ன பசங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அதை விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குடா அப்படின்னு சின்னதுரைய தனியா கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி அந்த ஃபைல்ல உள்ள விஷயத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஹிந்தி அபிஷியல் லாங்குவேஜா மாத்துறதுக்கு பாராளுமன்றத்துல உத்தரவு கொடுத்துட்டாங்க, அதனால எல்லாரும் ஹிந்தியை கட்டாயமா கத்துக்கணும் அப்படின்னு முடிவும் நாளைக்கு சொல்லிடுவாங்க. அதனால நாளைக்கு ஏழு மணிக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க கட்டாயம் ஹிந்தி கத்துக்கிறது அவசியம் அப்படின்னு. இதனாலேயே தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு ஹிந்தி தான் ஃபுல்லாவே வந்துரும், அது அப்படி ஆகக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோயினி சின்னதுரை அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே சேர்த்துக்கிட்டு கவர்மெண்டோட ஹிந்தி சொல்லித்தர அந்த கூடத்தையுமே இப்போ கொளுத்துறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அடுத்த நாள் நம்ம சேவும் சைக்கிளை ஓட்டிட்டு வரும்போது தான் அவருக்கும் தெரிய வருது, என்னடா இந்த இடத்துல கூட்டமா இருக்கேன்னு பார்த்தா ஒரு பில்டிங்கை கொளுத்தி வச்சிருக்காங்க. அதோட செவுத்துல தீ பரவட்டும் அப்படின்ற எழுத்தை பார்த்த உடனே நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிடுறாரு, இது நம்ம தம்பியோட வேலை தான் அப்படின்னு. அப்போ கரெக்டா அந்த இடத்துக்கு திருவும் வந்துடுறாரு. ஆத்தி இவனா பார்த்தோம் அவனை நொங்கு எடுத்துருவான் அப்படின்னு நம்ம ஹீரோவும் மறைஞ்சுக்கிறாரு. அப்போ அவர் வந்து அந்த எரிஞ்ச பில்டிங்குள்ள போயிட்டு இதை அந்த ட்ரெயினை கொளுத்துனவன் தான் பண்ணிருப்பானா அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்ப சே வீட்டுக்கு வந்துட்டு இப்போ அவரோட தம்பியை துரத்தி துரத்தி அடிக்கிறாரு. ஏன்டா அந்த பில்டிங்கை கொளுத்துனீங்க, அது உன் கையெழுத்து தானடா அப்படின்னு. அப்ப என்னதான் ஃபர்ஸ்ட் நான் பண்ணல பண்ணலன்னு சொன்னாலும் ஒரு கட்டத்துல அவரே ஒத்துக்கிறாரு, ஆமா நான் தான் பண்ணேன் அப்படின்னு. அப்ப எதுக்கு கடை இப்படி பண்ற, போலீஸ் கிட்ட மாட்டினா உன் லைஃபே போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஹிந்தி வந்துருச்சுன்னா நம்ம வாழ்வாதாரமே போயிடும், அப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்டதுக்கு இதெல்லாம் நியாயமா நீ போனாதான் மக்கள் பாப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. எரிச்சா கூட மக்கள் பாப்பாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது என் தலையில கை வச்சு இனிமேட்டு நீ எதையும் கொளுத்த கூடாதுடா அப்படின்னு பிராமிஸ் வாங்குறாரு. அப்ப மறுபடியும் இப்ப ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா ஒன்னாகிடுறாங்க. சின்னதுரை வந்து காலேஜுக்கு ட்ரெயின் ஏறுறாரு. அதே ட்ரெயின்ல கரியர் லீவ் போடுறதுக்காக நம்ம சேவும் போறாரு. அப்போ அப்படியே இப்ப தமிழ்நாடு சிஎம் பாக்குறதுக்காக திரு வந்திருக்காரு. வரும்போது கையில ஒரு லெட்டரையும் வச்சிருக்காரு. அந்த லெட்டர்ல என்ன இருக்குதுன்னா, திரு வந்து என்ன சொன்னாலும் அதை நீங்க செய்ய விடணும், அவருக்கு நீங்க எந்த மறுப்பும் செய்யக்கூடாது அப்படின்னு அந்த லெட்டர்ல போட்டிருக்கிறதுனால அதை பார்த்து தமிழ்நாடு சிஎம் இவன் என்ன பண்ண காத்திருக்கானோ அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப சே வந்து ஊர் முழுக்க தேனால இங்க யாருக்கும் ஹிந்தி தெரியல, உனக்கு தான் ஹிந்தி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோயினிய அதுக்காக வந்திருக்காரு. எதுக்குன்னா ஹிந்தி கத்துக்கிறதுக்காக. அப்ப நம்ம ஹீரோயினி சரி ஓகே அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோவை கொஞ்சம் அலைய விடுறாங்க. அப்ப இப்ப திரு வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்காரு. அந்த மீட்டிங்ல சிஎம் இருந்துகிட்டு இருக்காரு. அப்ப திருக்கு முன்னாடி இருக்கிற டேபிள்ல சென்னை, மதுரை, காஞ்சிபுரம் அந்த மாதிரி முக்கியமான மாவட்டங்கள்ல இருந்து சில பாக்ஸ் இருந்துகிட்டு இருக்கு. அந்த பாக்ஸ்குள்ள பணம் இருந்துகிட்டு இருக்கு. இதுல என்ன பணம் ஏது பணம் அப்படின்னு கேட்டதுக்கு ஹிந்தி எதிர்க்கிறதுக்காக ஸ்டூடெண்ட் மட்டும் இல்ல பொதுமக்களும் அள்ளி அள்ளி காசு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம என்னதான் பண்றது இதை தடுக்கிறதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை முதல்ல ஆணிவேர்ல இருந்து தடுக்கணும். எல்லா கவர்மெண்ட் ஸ்டாஃபோட மொபைல எல்லாத்தையும் ட்ராக் பண்ணுங்க. அவங்க யார் யார்கிட்ட என்னென்ன பேசுறாங்கன்றது தெரியணும். குறிப்பா அரசியல்வாதிகளோட போனையும் ட்ராக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அங்க இருக்கிற முதலமைச்சரும், இந்தப்பா புதுசா வந்த தம்பி, நானும் ஒரு அரசியல்வாதி தான், என் வீட்லயும் நீ நான் என்ன பேசுறேன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு கேட்டதுக்கு, உங்க வீட்டுலதான் அஞ்சு போன் இருக்கே சார், நான் அங்க இருந்து தான் ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட உடனே சிஎம்மும் பதறி போய் பாக்குறாரு. இவன் சாதாரணமான ஆளு தெரியல, ஒரு முடிவோட தான் வந்திருக்கான் அப்படின்னு. அப்போ அப்படியே இப்ப நம்ம ஹீரோயின் வந்து இப்ப சின்ன துறைக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போலீஸ் எல்லாம் தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்கும் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு. அந்த நேரத்துக்கு கரெக்டா சேவோ அந்த இடத்துக்கு வந்து வா ஹிந்தி கத்துக்க போலாமா அப்படின்னு கூப்பிட்டு போறாரு. அப்ப அந்த இடத்துல சே ஹிந்தி கத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேத்துக்கும் அப்படியே லவ்ஸும் இப்போ ஒர்க் அவுட் ஆகுது. அப்போ அப்படியே இப்போ திரு வந்து சிஎம் பாக்குறதுக்காக வந்திருக்காரு. அப்போ அவர் வந்து நீங்க ஜனவரி இருபத்தாறு மதுரைக்கு போறீங்க தானே, ஹிந்தி நமக்கு எல்லாருக்கும் அவசியம் அப்படின்னு சொல்றதுக்காக அப்ப நீங்க சொல்லும் போது அந்த இடத்துல கலவரம் வெடிக்கும், அப்போ அப்படி அங்க நடக்க கூடாதுன்னா இதுல சைன் போடுங்க அப்படின்னு சொல்றாரு. தம்பி மதுரையை நான் பாத்துக்கிறேன், சென்னையில என்ன நடக்குதுன்னு மட்டும் நீ பாத்துக்கோ அப்படின்னு அவரும் போயிடுறாரு. அப்பதான் இப்போ ஒரு முக்கியமான ஆளையும் காட்டுறாங்க, அதாவது அறிஞர் அண்ணா. அப்போ அவர் வந்து மதுரையில இருக்கிற மாசி வீதியில கூட்டத்தை கூட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நமக்கு நல்ல வேலை உணவு கேட்டா அவங்க நமக்கு ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு, அப்போ உங்களால இங்க சட்ட ஒழுங்கு சீர்கெடுது அப்படின்னு போலீஸா அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்ப இப்ப நம்ம ஹீரோவா அந்த டிடிஆர் வேலைக்காக இன்டர்வியூக்கு ரெடி ஆக்கிக்கிட்டு இருக்காரு. அப்போ பாட்டி நான் வர எங்க தம்பியை காணோம் அப்படின்னு கேட்டதுக்கு தம்பி காலேஜில தான் இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்ப சின்னதுரை வந்து அவன் ஒரு கூட்டத்தை போட்டு பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி சிஎம் ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஹிந்திக்கு ஆதரவா நம்ம ஊர்ல பேச போறாரு. அப்போ அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது கருப்பு கொடி அங்க பறக்கணும் அப்படின்னு அவர் வாட்டுல புரட்சிகரமா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு சேவும் வராரு. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி நாங்களாம் ஹிந்திக்கு எதிரானவங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு படையில நானும் இருந்தவன்டா அப்படின்னு அவர் தம்பியை பிடிச்சி ஏறி ஏறினு ஏறிக்கிட்டு இருக்காரு. அப்ப நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க போறதில்ல, எங்களோட எதிர்ப்பை நான் காமிக்க தான் போறேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது ரோட்டு ஓரமா பொணமா கிடக்கிறதுக்கு கால் உடைஞ்சு நொண்டியாவே கடடா அப்படின்னு அவரோட தம்பியோட காலை உடச்சு விட்டுடுறாரு. அப்ப அங்க இருக்கிற கூட்டத்துக்கிட்டேயும் உங்க தலைவனோட கால் உடஞ்சு போச்சு, அடுத்த ஒரு மாசத்துக்கு அவனால வெளியே வர முடியாது, இந்தாங்க இந்த சாப்பாடை தின்னுட்டு மரியாதையா உங்களோட வீடு போய் சேருங்க அப்படின்னு இப்ப சேவும் சென்னையில இருக்கிற எழும்பூர் ஸ்டேஷனுக்கு வராரு. அப்ப அங்க பிளாட்ஃபார்ம்ல நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது அங்க ஐயா கண்ணுன்னு ஒருத்தரை இடிச்சிடுறாரு. அவரை பாத்தீங்கன்னா ரொம்பவே படபடப்பா பயத்துல இருந்துகிட்டு இருக்காரு. அப்போ அவரோட புக்ஸும் கீழே விழுந்த உடனே அதை நம்ம சே எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப ஐயா கண்ணோட பின்ன ட்ராக்ல விழுந்துருச்சு அப்படின்னு அதை குனிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கும் போது, டே தம்பி உள்ள விழுந்துற போறடா, வேற பெண்ணு வாங்கிக்கடா அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கெல்லாம் காசு இல்லைன்னு போயிட்டு வர மட்டும்தான் என்கிட்ட காசு இருக்கு, இன்னைக்கு வேற எனக்கு எக்ஸாம்னா என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்ன எக்ஸாம்னு கேட்கிறாரு. யூபிஎஸ்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்தாடா இது ரொம்ப ராசியான பெண்ணுடா அப்படின்னு சேவும் அவர்கிட்ட இருக்கிற பெண்ணை இப்ப கொடுக்குறாரு. அப்ப கவலைப்படாதீங்கன்னா இந்த பெண்ணை நான் உங்ககிட்டே கொடுத்துருவேன், நாலு மணிக்கு நான் இந்த இடத்துல வச்சுட்டு போறேன் அப்படின்னு இப்ப சே சொல்ற பஸ்ல ஏறி அவரையும் வழி அனுப்பி வச்சுக்கிட்டு இப்ப நம்ம சேவோ இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப சே அந்த இன்டர்வியூல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் இந்த பேசும்போது லைட்டா திக்கி திக்கி பேசுறாரு. அதனால நம்ம சேவை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்ப சார் என்ன சார் இது நியாயமே கிடையாது, நான் நல்லா தானே சார் பண்ணேன், ஜஸ்ட் பேச தானே சார் எனக்கு தெரியல, அதையும் நான் கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே பொலைட்டா சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஆப்போசிட்ல இருக்கிற ஆபீசர் கொஞ்சம் தமிழ் திக்கி திக்கி பேசுறாங்க. சார் நீங்க கூட தான் சார் தமிழை திக்கி திக்கி பேசுறீங்க, அதுக்காக உங்களுக்கு திறமை இல்லைன்னு ஆயிடுமா? நான் இப்பதான் சார் ஆறு மாசமா கத்துக்கிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரம் நான் நல்லா சரளமாவே பேசிடுவேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்க நெக்ஸ்ட் டைம் நல்லா கத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணி விட்டுடுறாங்க. அப்ப இப்ப நம்ம சேவு ரொம்ப ஆசை கனவோட இருந்தவருக்கு அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம அந்த ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற சீட்ல உட்கார்றாரு. அப்போ அந்த நேரத்துல சிஎம் வேற அங்க வந்ததும் அந்த ஐயா கண்ணை வந்து அழுதுகிட்டே சிஎம் காலில் விழுறாரு. ஐயா நான் இப்பதான் கஷ்டப்பட்டு இங்கிலீஷே கத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா இப்போ போய் எங்களை ஹிந்தி கத்துக்க சொல்றாங்க, அதுக்கெல்லாம் பல யுகங்களாகும்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே தம்பி ஹிந்தி படிச்சாதான்ப்பா நல்லதுன்னு அவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னையா தமிழனா இருந்துகிட்டு எங்களுக்கு பேசாம அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறீங்களேன்னு சொன்னதும் இந்த பைத்தியக்காரனை வெளியே இழுத்து போடுங்க அப்படின்னு ஐயா கண்ணை தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. அப்ப நம்ம ஹீரோக்கு இது எதுவுமே தெரியாம உடஞ்சு போன மாதிரி உட்காந்துக்கிட்டு தான் இருக்காரு. அப்ப திடீர்னு வெளியே எல்லா மக்களும் அலற சத்தத்தை கேட்டுக்கிட்டு வெளியே வந்தா ஐயா கண்ணு வந்து இதுக்கு மேல நம்ம இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சூசைட் பண்ணி செத்து போய்கிட்டு இருக்காரு, தனக்கு தானே தீ வச்சு கொளுத்திக்கிட்டு. அப்ப அதை பாக்குற சேக்கு அவரோட ஃப்ரெண்டோட ஞாபகம் வருது. ஏன்னா அவரோட ஃப்ரெண்டும் தீயில தானே விழுந்து செத்து போனாரு. அப்ப அதனால அவர் அந்த இடத்துல கதறி எழுதுகிட்டு இருக்கும் போது நம்ம சே கொடுத்த பெண்ணும் அவர் கடைசியா எழுதின அந்த லெட்டரும் அங்க இருக்குது. அதை படிச்ச சேக்கு ரொம்ப மனசை விட்டு கதறாரு. அப்ப இந்த பக்கம் சிஎம் வந்து ஹிந்தியை வரவேற்கிறதுக்காக ஒரு ஸ்பீச் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம எதிர்ப்ப காமிச்சே ஆகணும் அப்படின்னு சின்னதுரையும் அவனோட ஆட்களும் அந்த கூட்டத்துக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அதே சமயத்துல திருவும் மதுரையை நோக்கி வந்துகிட்டு இருக்காரு. அப்ப சின்னதுரை வந்து சிஎம் பேசிக்கிட்டு இருக்கிற ஆப்போசிட் பில்டிங் மேல ஏறி கருப்பு கலர் கார்பன் பேப்பரை தூக்கி விசிறாரு ஏகப்பட்டதை. அதனால அந்த இடமே இப்போ கூட்டமா காக்கா பறந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கருப்பு கருப்பா இருந்துகிட்டு இருக்கு. கூடவே சின்னதுரையும் அவரோட ஆட்களும் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதை பார்த்து அந்த கட்சிக்காரங்களா இப்ப சின்னதுரையை பிடிச்சி அடிக்க வந்துகிட்டு இருக்கும் போது மேல இப்ப நெருப்போட ஒரு பிங்கான் பாட்டில் பறந்து வந்துகிட்டு இருக்கு. யார் அடிக்கிறதுன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் மாடியில இருந்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்டா என் தம்பி மேலேயே நீங்க கை வைக்கிறீங்களா நியாயத்தை கேட்டா அப்படின்னு அவர்கிட்ட இருக்கிற மாலி மாதிரி இருக்கிற எல்லா இடத்தையும் இப்ப கொளுத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப கீழே வந்துட்டு அந்த கட்சிக்காரனுங்க எல்லாத்தையும் அடிச்சு போட்டு அவர் தம்பிக்கிட்டையும் சொல்றாரு, இந்த இடத்தையே கொளுத்துங்கடா தம்பி பாத்துக்கலாம் அப்படின்னு. அப்ப அந்த இடத்தையே கொளுத்தி விட்டு அங்க இருக்கிற எல்லாருமே இப்ப தப்பிச்சும் போயிடுறாங்க.
முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு திருவும் வராரு. அப்போ அவர் அந்த கீழே கிடக்கிற பீங்கான் பாட்டில எடுத்து மோந்து பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடுறாரு, இது அந்த ட்ரெயினை கொளுத்துனவன் தான் இதையும் பண்ணிருக்கணும் அப்படின்னு. அவ இங்கதான் இருக்கணும், என் கையில ஒரு நாள் மாட்டுமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே டாப் ஆங்கிள் பார்த்தா நம்ம ஹீரோ வந்து திரு பேசிக்கிட்டு இருக்கிறத பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துலதான் இன்டர்வலையும் போடுறாங்க. நீங்களும் அப்படியே உங்க வீட்டுல இருக்கிற ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபுமே பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப இப்ப எல்லா ஸ்டூடெண்ட்டும் ஒரே இடத்துல ஒன்னா இருந்துகிட்டு இருக்கும் போது அப்போ ஒருத்தன் அந்த இடத்துக்கு ஓடி வந்து மாசி தெருல நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துல ரெண்டு மாணவர்கள் பலி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதனால இப்போ சின்னதுரையும் நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு போலீஸ்கிட்டயே பர்மிஷன் வாங்கியிருக்கான். நம்ம எல்லாருமே நம்மளோட எதிர்ப்பை காட்டுறோம் அப்படின்னு கை தூக்கிட்டு இருக்கும் போதே சே வந்து இதை கேட்டுக்கிட்டு நாளைக்கு குடியரசு தினம், நாளைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணா போலீஸ் என்ன வேணா பண்ணலாம்னு சட்டத்திலேயே இடம் இருக்குது, நம்ம நாளைக்கு நம்மளோட போராட்டத்தை பண்ணக்கூடாது, நாளை மறுநாள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தோட டேட்டை இருபத்தி ஏழுக்கு மாத்தின உடனே இது தெரிஞ்ச திருவும் எதுக்காக அதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம கேன்சல் பண்ணல, அவங்களே தான் டேட்டை மாத்தி வச்சுக்கிட்டாங்க, அன்னைக்கு நம்ம அவங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே திரும்ப அவனுங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி ஏழு அவனுங்களை அரெஸ்ட் பண்ணி ஏதாச்சும் பண்ணணும்னா அந்த இடத்துக்கு நூத்தி நாற்பத்தி நாலு தடை போட்டாதான் அவனுங்களை ஏதாச்சும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதை கேட்ட திரும்பவும் இப்ப நல்லா யோசிச்சுக்கிட்டு எல்லாருமே ரெடியா இருங்க, நான் ஃபயரிங் ஆர்டரோட வரேன் அப்படின்னு கிளம்புறாரு. அப்போ இப்ப அடுத்து என்ன பண்ண போறாருன்னு நம்ம பாத்துக்கிட்டு இருக்கும் போதுதான் நம்ம ஹீரோயினியை அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாரு. ஏன்னு ஹீரோயினோட அப்பா வந்து கேக்குறாரு, உங்க வீட்டுல இருந்து காலேஜுக்கு ஏகப்பட்ட கால்ஸ் போயிருக்கு, அதை எல்லாத்தையுமே நாங்க ரெக்கார்ட் பண்ணி கேட்டோம், உங்க பொண்ணு நமக்குள்ள நடக்கிறதெல்லாம் வெளியே சொல்லியிருக்காங்க, இது ஒரு தேச துரோகம், லைஃப் ஃபுல்லாவே அவங்களுக்கு ஜெயில் தண்டனை கிடைக்கும், ஆனா நான் அப்படி பண்ணல, எனக்கு தேவையானது எல்லாமே இந்த இடத்துல நூத்தி நாற்பத்தி நாலு தடை இருபத்தி ஏழாம் தேதி வேணும் அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அதனால நம்ம ஹீரோயினோட அப்பா வேற அமைச்சரா இருக்காரா, அப்போ அவரு சிஎம்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி நூத்தி நாற்பத்தி நாலு தடை சட்டத்தை கேட்கிறாரு. அதனால அவருமே ஒத்துக்கிறாரு, சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு. அப்போ அவ்வளவுதான் எனக்கு தேவையானது, இனிமேட்டு உங்க பொண்ணை கூட்டிட்டு போங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் கையில இருக்கிற விலங்கையும் அவுத்து விட்டுடுறாங்க. அப்ப இது உடனே நம்ம ஹீரோயினியும் ஹீரோக்கு சொல்லலாம்னு போன் எடுக்க பாக்குறாங்க. ஆனா போனை புடுங்கிட்டு அவங்க அப்பாவும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு நம்ம ஹீரோயினி அவங்களோட ரூம்ல வச்சு பூட்டி விட்டுடுறாங்க. அப்போ அவங்க வந்து அவங்க பெட்டியில இருக்கிற ஒரு பேக்குக்குள்ள ஒரு டிவைஸ் மாதிரி இருக்குது, அதை எடுத்து இப்போ ஏதாச்சும் பண்ணலாமான்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது இருபத்தி ஏழாம் தேதி காலையில இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு எல்லாரும் தயாரா இருக்கிறாங்க. ஆனா இன்னும் அனுமதி வராம இருந்துகிட்டு இருக்கு. அப்போ என்ன இன்னும் வரலையே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதுதான் அனுமதி வருதோ வரலையோ நம்மளோட ஆர்ப்பாட்டத்தை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம ஹீரோ போய் இப்போ கலெக்டர் ஆபீஸ்ல ஆர்டர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அங்க ரெண்டு போலீஸ் ஆபீசர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களே ஆர்ப்பாட்டத்துக்கு ஓகேன்னு சொல்றாங்க, அப்புறம் நூத்தி நாற்பத்தி நாலு தடையும் போடுறாங்க. என்ன பண்றாங்கன்னே புரியலேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோக்கு இது புரிஞ்சிருது, ஆஹா ஏதோ ஸ்கெட்ச் போட்டாங்க அப்படின்னு. அதே சமயத்துல இப்ப சின்னதுரையும் அவங்க ஸ்டூடெண்ட் எல்லாரையுமே கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ஊர்வலம் மாதிரி வந்துகிட்டு இருக்காரு. அப்ப நம்ம சேவும் சைக்கிள்ல வேகமா அவங்க எங்க இருந்தாங்களோ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா அதுக்குள்ள இங்க இருந்து அவங்க கிளம்பிட்டாங்க.
அப்ப அங்க இருக்கிற மிச்ச மீதி பேரும் அண்ணன் நாங்க எவ்வளவோ சொன்னோம் ஆனா கேட்காம போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் நீங்க யாரும் என் பின்னாடி வராதீங்க, நானே இதை பாத்துக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் சைக்கிள்ல வேகமா போய்கிட்டு இருக்காரு. அப்ப அங்க எல்லா ஸ்டூடெண்ட்டும் அமைதியா தான் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப சார் ஃபயரிங்லாம் வேணாம் அப்படின்னு திருக்குட்ட எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் திரு கேட்காம ஃபயரிங் ஆர்டர் கொடுத்துடுறாரு, எல்லாரையும் சுட்டு தள்ளுங்க அப்படின்னு. அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே துப்பாக்கி எடுத்து சுடல, இந்த கண்ணீர் புகைகள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதை தான் அவங்க மேல போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை போட்ட உடனே போலீஸ் எல்லாரும் இப்ப தடி எடுத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால ஸ்டூடெண்ட் எல்லாம் மிரண்டு ஓடிக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம சேவு வந்துடுறாரு. அவரை பைனாகுலர்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற திருவுமே நீ தனடா அந்த ட்ரெயினை கொளுத்துன அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறாரு. அப்ப சேவும் அவரோட தம்பியை எவ்வளவுதான் காப்பாத்த முயற்சி பண்ணாலும் அவரோட நெஞ்சில ஒரு புல்லட் இறங்குது. அப்போ அதை பார்த்த உடனே கண்ணீரோட அங்க போயிட்டு, டேய் உனக்கு ஒண்ணும் இல்லடா, நான் இருக்கேன்டா, அண்ணா வந்துட்டாடான்னு தோல்ல உப்பு மூட்டை மாதிரி தூக்கிட்டு போறாரு. போற வழியிலேயே பாதி உயிர் போயிடுது. டே இப்போ உனக்கு ஒண்ணும் இல்லடா, கண்ணை துறடா கண்ணை துறடான்னு இருந்துகிட்டு இருக்கும் போது திரு அந்த இடத்துக்கு வந்துட்டு நீ தானே அந்த ட்ரெயினை கொளுத்துனதே, எப்படி கண்டுபிடிச்சான் பாத்தியா அப்படின்னு இப்ப சேவையும் இழுத்துட்டு போக சொல்லிடுறாங்க. அப்ப இன்னும் சின்னதுரைக்கு உயிர் போகாம தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப சார் இவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாமா அப்படின்னு கேட்டதுக்கு இவ இருந்து என்ன நாட்டையா பிடிக்க போறான் அப்படின்னு சாக்கடைக்குள்ள தள்ளி விட்டுடுறாரு. அப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு அப்படின்னு எதிர்கட்சியும் கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ ஒரு செல்லுல தொங்க விட்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு திருவும் வராரு. ட்ரெயினை கொளுத்துன நீ வந்து ஹீரோ, அதை காப்பாத்த வந்த நான் வில்லனாடா அப்படின்னு நம்ம சேவோட ஒவ்வொரு நகத்தையும் புடுங்கி எடுக்கிறாரு. அதனால வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த இதுல நீயே எழுதி ஒத்துக்கோ, அந்த ட்ரெயினை நான் தான் கொளுத்துன அப்படின்னு, அப்படி பண்ணா உயிரோடவாவது இருப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்ப சேக்கிட்ட அவரோட தம்பியை பத்தியும் உன் தம்பி சாக்கடையில தான் செத்து கிடந்தான் அப்படின்னு சொன்ன உடனே சின்னதுரையோட ஞாபகங்கள் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப அப்படியே திரும்ப அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அப்ப திருக்கு கூடவே இருந்த ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை இப்ப நம்ம ஹீரோ முன்னாடி நின்னு அவரோட கட்டை கட் பண்ணி இந்தாடா டே எந்திரா, சீக்கிரம் என்ன குத்திட்டு நீ தப்பிச்சு போடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப நீங்க எதுக்கு எனக்கு உதவி பண்றீங்க அப்படின்னு கேட்காம அவர் கேட்டதுக்கு நானும் ஒரு தமிழன் தாண்டா, திரு ரொம்பவே மோசமா தான் நடந்துகிட்டு இருக்கான், உன் ஃப்ரெண்டை கொன்னது கூட திருதான் அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் நமக்கும் காமிக்கிறாங்க. அந்த ட்ரெயின் விபத்துல ஒரு ஸ்டூடெண்ட் செத்து போனான் பாத்தீங்களா, நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு, அவரை திருதான் அந்த நெருப்புக்குள்ள தள்ளி விட்டுருப்பாரு. அப்ப கட் பண்ணா இப்ப போராட்டம் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்டையுமே தர தரன்னு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம சேக்கு ஹெல்ப் பண்ண அந்த ஐபிஎஸ் ஆபீசரை திரு வந்து நீ வேணும் தானடா அவனை தப்பிக்க விட்டு அப்படின்னு சுட்டு கொன்னுடுறாரு. அப்ப அந்த ஊர் முழுக்க போலீஸ் ஆபீசர் எல்லாம் சேவா வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கும் போது சே வந்து அவர் வேலை செஞ்ச அந்த ட்ரெயினோட இன்ஜின்ல உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவர் கூட அந்த இன்ஜின் டிரைவரும் ஹெல்ப்பா இருக்கிறாரு. நீ எதுக்கு கவலைப்படாத, உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. அப்போ அப்படியே இப்போ டெல்லியில தான் நமக்கு காமிக்கிறாங்க. செழியன் டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்துகிட்டு இருக்கும் போதே மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற புறநானூரோட படைகளோட மெம்பர்ஸ் வந்து வந்திருக்காங்க. நம்ம செழியன் ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் மெசேஜ் அனுப்பியிருக்கான் அப்படின்னு. அப்ப என்ன விஷயம் செழியா, நாங்களா என்ன பண்ணணும், நம்ம கிட்ட ஏராளமான மாணவர் படையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப செழியனும் போராட்டம் பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தா சிம்பிளா இருக்கிற எல்லா பஸ்லயுமே தமிழ்ல எழுதி வைக்கிறாரு. என்ன எழுதி வைக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா ஹிந்தி வாழ்க்கைன்னு தமிழ்ல எழுதியிருக்காரு. அதனால அந்த ஊர்ல இருக்கிற மக்களும் தமிழை எதிர்த்து இப்ப பஸ் கண்ணாடியெல்லாம் உடைச்சு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த இடத்துல நம்ம சேவு அவரோட ஆட்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கும் போது என்னடா இங்க ரொம்ப போராட்டமா இருக்கே அப்படின்னு இந்திரா காந்தியும் அங்க வராங்க. கூடவே அங்க தமிழ்நாடு சிஎம் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சே இந்திரா காந்தியை பார்த்தது ஒரு பஸ் மேல ஏறி, இதை நாங்க தான் மேடம் பண்ணோம், உங்களுக்கு புரியாத மொழியை ஒரு நாள் உங்ககிட்ட தெரிஞ்சதுக்கே இப்படின்னா நீங்களும் அதே தானே எங்களுக்கு பண்றீங்க அப்படின்னு இப்ப தனியா மாணவர்களை மட்டும் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சே இந்திரா காந்தி கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆங்கில மொழி வந்து அரசியல் அமைப்புல தேவை அப்படின்னு சொல்றாரு, ஹிந்தி மட்டுமே இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்ப இதுக்கெல்லாம் உங்ககிட்ட பாராளுமன்றத்துல பவர் இல்லையே அப்படின்னு கேட்டதுக்கு, ஹிந்தி பேசாத மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற எழுபத்தஞ்சு சதவீதமான மக்கள் ஹிந்தி வேணாம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது என்னால ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதை எப்படி உங்களால ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு என்னால முடியும் மேடம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஓகே, பிப்ரவரி பன்னெண்டு நான் கோயம்புத்தூருக்கு வரேன், அப்போ உங்களோட ப்ரூஃப்ஸ் எல்லாம் என்கிட்ட காமிங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதுக்கு முதல்ல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையை நீக்குங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஓகே நீக்கிட்டா போச்சு அப்படின்னு அவங்களும் ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற புறநானூறு படையை வச்சுக்கிட்டு எல்லா மக்கள்கிட்டையும் சிக்னேச்சர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க ஹிந்தி வேணாம் அப்படின்னு. அதே மாதிரி தான் மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற புறநானூரோட படைகள்ல இருக்கிற ஆட்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஹிந்தி வேணாம் அப்படின்னு அவங்களுக்கும் நோட்டிபிகேஷன் அமைச்சிருக்காங்க, நீங்களும் இந்த மாதிரி சைன் போட்டு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற மெம்பர்ஸுக்கு போஸ்ட் அனுப்புன உடனே அதுல ஒரு போஸ்டர் திரு பார்த்துடுறாரு. ஆனா அதுல புரியாத பாஷையில இருந்தாலும் அதை டீகோட் பண்ணிடுறாரு. அப்போ பொள்ளாச்சியில தான் எல்லாரும் ஒன்னா மீட் பண்றதா வச்சிருக்காங்க, நீங்க மட்டும் எனக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு எல்லாரும் வருவாங்க, ஆனா உயிரோட போக மாட்டாங்க அப்படின்னு திரு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கேத்த மாதிரியே சிஎம் சொல்றாரு, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு. அப்பதான் எனக்கு தமிழ்நாடு போலீஸ் வேணா, எனக்கு ஸ்பெஷல் படையில இருந்து வேணும் அப்படின்னு அவர் ஒரு நார்த்ல இருந்து வந்த டீமை கேட்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சிஎம் ஆர்டர் கொடுக்கறாரு. அப்ப இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற புறநானூறு படைகள்ல இருக்கிறவங்க எல்லாருமே இப்ப பொள்ளாச்சிக்கு வந்துடுறாங்க. அந்த பொள்ளாச்சியை சுத்தி இப்ப போலீஸ் பாதுகாப்பும் ஹெவியா இருந்துகிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயின் ஒரு டிவைஸ் மாதிரி வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அதை அந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ரேடியோ ரிசீவர் மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. நம்ம இங்க இருந்து ஒரு குறிப்பிட்ட ஹைட்ல இருந்து பேசினா அது உலகம் முழுக்க கேக்குன்ற மாதிரி. அப்ப அதை சேக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இப்ப அவங்களும் பக்கத்து ரூமுக்கு போறாங்க. அப்ப பூட்ஸ் காலோட யாரோ வர மாதிரி சத்தம் கேக்குது. அதை கேட்ட உடனே சேவு உஷாராக்கிட்டு இருக்கும் போது ஆந்திரா மைசூர்ல இருக்கிற புறநானூரோட படைகள் எல்லாருமே சைனா போட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்போ ஆந்திரால இருந்து யார் வந்திருக்கிறதுன்னு பார்த்தா ராணா தான் வந்திருக்காரு. அப்போ பொள்ளாச்சியில தான் எல்லா மாணவர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஊர் மக்கள்ல ஒருத்தரை சுட்டு கொல்றாங்க. அதனால அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாருமே இப்ப அடிக்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க. எல்லார் மேலேயுமே இப்போ துப்பாக்கி சூடு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இப்ப நம்ம இந்த இடத்துல இருந்து எப்படி போக போறோம், வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் போதுதான் கீழே ஒரு பெரிய பாதாள கிணறு போய்கிட்டு இருக்கு. இது வழியா போனா நம்ம மெயின் ரோடு வந்துரும் அப்படின்னு எல்லாருமே இப்போ அது வழியா போய்கிட்டு இருக்காங்க, நம்ம சேவை தவிர. அப்போ ஊர் மக்களை நிறைய பேரை சுட்டு கொன்னுட்டு இப்போ சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சேவும் ஜீப்ல வராரு. அப்ப நீ என்ன தானே தேடிக்கிட்டு இருக்க, என்ன புடிச்சுக்கோ, இந்த ஊர் மக்களை விட்டுடா அப்படின்னு சொன்ன உடனே எங்கடா அந்த பேப்பர்ஸ்ன்னு கேக்குறாரு. அது ஜீப்ல தான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அதை எரிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த மூட்டையில இருந்து இப்ப பேப்பர்ஸும் இப்ப பறந்துகிட்டு இருக்கு. அதுல ஒண்ணு எடுத்து இப்ப பார்த்தா அது எல்லாமே வெத்து பேப்பரா இருந்துகிட்டு இருக்கு. அப்ப என்னடா விளையாண்டுகிட்டு இருக்கியா, எங்கடா அந்த பேப்பர்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் ட்ரெயினோட சத்தமும் கேக்குது. அப்போ ஓகே எல்லாம் ட்ரெயின்ல தான் நீ வச்சிருக்கியான்னு புரிஞ்சுக்கிட்டு அப்போ அவர் ஸ்பெஷலா கேட்ட டீம் கிட்ட இவனை மட்டும் புடிச்சு வைங்க, மிச்ச எல்லா ஊர் மக்களையும் சுட்டு தள்ளிட்டு இந்த இடத்த காலி பண்ணி வைங்க அப்படின்னு கார் எடுத்துக்கிட்டே கிளம்புறாரு. அப்ப இப்ப அதே சமயத்துல நம்ம ஹீரோயின் அவங்க கூட சேர்ந்து போகாம எனக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு அந்த ரேடியோவை தூக்கிக்கிட்டு ஹைட்டான ஒரு இடத்துக்கு அவரும் இன்னொருத்தரும் வராங்க. அப்ப எப்ப பாரு மைக்க தொட்டா என்ன மாதிரி திக்கி திக்கி பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த வாட்டி என்னன்னு தெரியல, அவங்களுக்குள்ள இருந்த ஆர்வத்துல ரொம்பவே உணர்ச்சி பூர்வமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மொழிக்கு ஒண்ணுன்னா நம்ம தான் காப்பாத்தணும், நம்ம மொழி அழிச்சா நம்ம இனத்தையே அழிக்கிற மாதிரி அப்படின்னு கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லா மக்களுமே ரயில்வே ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல இப்ப ராணா கூட வந்தவங்களும் இப்ப மெயின் ரோட புடிச்சு ஒரு லாரியில வந்துகிட்டு இருக்கும் போது நடுவுல ஒரு போலீஸ் செக் போஸ்டும் வருது. அப்ப நீங்க போயிடுங்க, நான் போலீஸை திசை மாத்திட்டு உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு அவர் எகிரி குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு. அவர் ஓடுனதை பார்த்து போலீஸ் எல்லாம் அவரை துரத்திக்கிட்டு இருக்கும் போது அவரை சுட்டு சாவடிக்கிறாங்க. இதுக்கு அவர் ஓடாம இருந்திருக்கலாம். அப்ப இப்ப திரும்பவும் ஒரு ட்ரெயினுக்கு பக்கத்துல ஜீப்பை ஓட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்போ அது ஒரே ஸ்டிச்சா இருக்கிறதுனால ஜீப்ல இருந்து ட்ரெயினுக்காக குதிக்கிறாரு. அப்ப இந்திரா காந்தி சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப எங்க சொன்னவங்களை காணோம் அப்படின்னு கேட்டதுக்கு அவனுங்களா சும்மா மேடம், அவனுங்களா சொல்லதான் செய்வானுங்க, ஆனா வரமாட்டானுங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயினோட அப்பா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்க சொன்ன மாதிரி இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குது, உங்களை எல்லாரும் அங்க மதிக்கிறாங்க, சோ ரெண்டு மணி நேரம் கழிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே அதை கேட்ட இந்திரா காந்தியும் அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இப்ப ட்ரெயின்ல ஏறின திரும்ப இப்ப அடுத்த ஸ்டேஷன்ல ட்ரெயினை நிப்பாட்டுங்கன்னு ஆர்டர் கொடுக்குறாரு. அப்ப அடுத்த ஸ்டேஷன்ல இப்போ ராணுவம் நின்னுக்கிட்டு இருக்கும்போது ட்ரெயின் நிக்கும்னு பாத்தீங்கன்னா ட்ரெயின் நிக்கல. யார் அந்த ராணுவத்துக்கு ஹெட்டா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அட நம்ம பேசல் ஜோசப், அவரும் ஒரு புறநானூறு படையில இருந்தவர் தான். நீங்க இவர் ஆல்ரெடி பாத்திருக்கலாம். எங்கன்னு கேக்குறீங்களா? ஒரு ட்ரெயினை ஸ்டார்டிங்ல ஏறிக்கும் போது ஒருத்தரை மேஜர்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தார்ல, அவர் தாங்க பேசல் ஜோசப்பே. அப்போ அவர் வந்து ஆல்ரெடி நம்ம ஹீரோவோட டீம்ல தான் இருந்துகிட்டு இருக்கும் போதே இப்ப அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு சே வந்துடுறாரு. அப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற ட்ரெயின்ல ஏறி இப்போ அவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டையும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சண்டை விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கும் போது இந்த பக்கத்துல ரெண்டு மணி நேரம் முடிஞ்சு இந்திரா காந்தியும் சரி ஓகே நான் டெல்லிக்கே பரப்படுறேன் அப்படின்னு ரயில்வே ஸ்டேஷன் வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இப்ப சேவும் திருவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு டனலும் வருது. அந்த டனலுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு ஆல்ரெடி ட்ரெயினை பத்தி தெரியும்ல, அதனால அந்த ட்ரெயினை ஓவரா ஹீட் பண்ணிடுறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வெடிச்சு சதற மாதிரி. அப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல வெடிச்சு சதறணுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பரவாயில்ல செத்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாவலான்ட்டு தான் திருவு இருந்துகிட்டு இருக்கான். அப்ப சாவறதா இருந்தா நீ சாவுடா அப்படின்னு இப்ப திருவ அடிச்சு போட்டு இப்ப நெருப்புல தள்ளினதும் அப்ப இதுக்கு மேல இந்த இன்ஜினை காப்பாத்த முடியாது அப்படின்னு அந்த இன்ஜினையும் கம்பார்ட்மெண்ட்டையும் பிரிச்சுக்கிட்டு இருக்காரு. தொடரி படத்துல எப்படி தனுஷ் பண்ணுவாரோ அந்த மாதிரி. அப்ப இப்ப பிரிச்சு விட்டதும் இன்ஜின் முன்னாடி போய்கிட்டு இருக்கு, பின்னாடியே மத்த பெட்டிகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இப்ப ரயில்வே ஸ்டேஷன்ல வேற இந்திரா காந்தி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அங்க ஆல்ரெடி புறநானூரோட படை இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வந்து ட்ராக்கை மாத்தி விடுறாங்க. இன்ஜின் ஒரு பக்கம் போகுது, நம்ம பெட்டிகள் ஒரு பக்கம் வருது அப்படின்னு. அப்ப அந்த எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பெட்டி மட்டும் தனியா வரதை இந்திரா காந்தி பார்த்து ஷாக் ஆகுறாங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னு. அப்ப அதுவும் தடம் புரண்டு கீழே விழுந்ததுக்கு அப்புறம் பெட்டிகள் மட்டும் தனியா இப்போ ஒரு ட்ராக்ல வந்துகிட்டு இருக்கு. அப்போ கரெக்டா அதுவும் இந்திரா காந்தி முன்னாடி நின்னதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற சேவோட ஆட்கள் எல்லாருமே அந்த கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிற பேப்பர்ஸை எல்லாருமே இந்திரா காந்தி முன்னாடி நீட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்தாங்க அந்த ப்ரூஃப் இதுதான் அப்படின்னு. அப்ப அப்படியே ஒவ்வொரு மாநிலத்துல உள்ள பேப்பரையும் ஒவ்வொருத்தரா எக்ஸ்பிளைன் பண்ணி வந்துகிட்டு இருக்கும் போது நம்ம சேவும் அடிபட்டு கையில ரேஷன் கார்டு எடுத்துட்டு வராரு. நம்ம மக்கள் கிட்ட சைன் போடுங்கன்னு சொல்லிருக்க கூடாது, ஏன்னா அவங்களுக்கு இன்னும் படிப்பறிவே இல்ல, அதுக்கு பதிலா அவங்க வீட்டுல இருக்கிற ரேஷன் கார்டு அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க மேடம், ஹிந்தி எங்களுக்கு திணிக்க வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இத்தனை நாளா நீங்க எல்லாரும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சிஎம் மேல கோவப்படுறாங்க. அப்ப ஹிந்தியும் ஒரு அபிஷியல் லாங்குவேஜா வைக்காம அது ஒரு இணைப்பு மொழியா தான் வைக்கிறேன் அப்படின்னு உறுதி அளிக்கிறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டு சிஎம் தூக்கிட்டு அந்த இடத்துக்கு அண்ணாதுரையும் வராரு. அப்ப கடைசியில நம்ம போராடுனது வீணாகல அப்படின்னு ஜெயிச்சுட்டோம் மோரான்னு கை தூக்குறாங்க. அப்படியே இந்த படமும் முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல இன்னும் ஒரு நல்ல படத்தை பார்க்கலாம். So have a great day.